ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கு நான் நம்ம வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு தான் போடுறேன். ஏன்னா கண்டென்ட்டு சரியாகவும் கிடைக்க மாட்டேங்குது, சிம்பிளான வீடியோ. அதனால் இனிமேல் இனிமேல் போக போக எப்படி வீடியோ போடுறேன்னு தெரில. ஸோ வழக்கம் போல் புயா பஸ்ஸில் உள்ள புயா பஸ் போட்டிருந்தாலும் அந்த ஒரே ஒரு கிரேட் ஓப்பன் பண்ணாங்க. ஒரு மூணு மணியா நாலு மணி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்போ இந்த தேர்ட் ஆனிவர்சரிக்கு ரேம்பேஜ் ஈவெண்ட்டு எலைட் பஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் உள்ள ஒரு ஸ்கேட்டிங் கொடுத்துட்டாங்களே. என்னடா ஒரே ஒரு கிரேட்டில் கொடுத்துருக்கீங்கன்னா அது ஷாக்காக இருந்துச்சு. நான் பண்டல் கிண்டல் ஏதாவது கொடுப்பான்னு பார்த்தா இதில் இன்னொரு ஆச்சரியம்னா ஸ்கேட்டிங்கு ரெண்டு ஸ்கேட்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஸ்கேட்டிங்காக இல்லை அந்த ஸ்கேட்டிங்கான்னு எனக்கு ஒரு டவுட்டாக வந்துச்சு. அப்புறம் தான் இருந்துச்சு இந்த ரெட் கலர் ஸ்கேட்டிங்கு ரேம்பேஜுக்குள்ளே தான், ரெண்டுமே ரேம்பேஜ் உண்டு. ரேம்பேஜுக்குள்ளது வந்த எலைட் பஸ் தான் நினைக்கேன். சரியா ஞாபகம் இல்லை. இந்த எலைட் பஸ்லாம் நான் வரும்போது நான் அந்த எலைட் பஸ் போடலை. அப்போ ஆடினேன் அவத்தார் பேனர்லாம், அந்த ஃப்ரீ அவத்தார் பேனர்லாம் கிடைக்கும். இது வந்து எல்லாமே எலைட் பஸ் தான், ஓல்டு எலைட் பஸ் இது வந்து இதை கொடுக்கல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இது ஸ்கேட்டிங் கொடுத்துருக்கான் நம்மளுக்கு. ஒரு டைம் க்ளோவாலு ஒரு கன் ஸ்கின்னு அது இதுன்னு கொடுத்தான். இப்போ பார்த்தா இந்த ஸ்கேட்டிங்கு இன்னும் என்ன என்னென்ன கொடுப்பான்னு நானும் எதிர்பார்க்குறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளான வீடியோ தான். நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதெல்லாம் மொத்தமாக எடுத்து ஒரு நாள் போடணும். அது ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வைக்கணும்னு இருக்கேன். ஓகே, வேறு என்ன அமௌண்ட் போட்டுக்கிட்டேன். Okay, bye, see you, tata.